அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு உறவோடு சில காலம் பிரிவோடு சில காலம் என தத்தளித்துக் கொண்டிருக்கும் துலாம் ராசினியர்களான உங்களுக்கு புதிய யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமா தான் இந்த குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுன ராசியில் சஞ்சரி குரு பகவான் தற்போது அதிசாரமாக கடகராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வு குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான் முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். குரு என்றால் ஆன்மீகத்தில் இருட்டை நீக்குபவர், தெளிவை உண்டாக்குபவர் என்று பொருள். ஜோதிடத்தில் இந்த குணத்திற்கு உரியவராக செல்வத்திற்கு காரகனான குரு இருக்கிறார். எங்கெல்லாம் அபரிமிதமான செல்வம் இருக்கிறதோ அங்கெல்லாம் குருவினுடைய ஆதிக்கம் இருக்கும். காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதியான அவரே மோட்சஸ்தானத்திற்கும் அதிபதியாகிறார். பாக்கியங்களை அனுபவிக்க செய்யும் அவரே மோட்சத்தை தரும் ஞானத்தை வழங்குகிறார். ஒன்பது பன்னிரண்டு இணைப்புகள் இதைத்தான் காட்டுகின்றன. பெரும் செல்வத்திற்கு அதிபதியானவர்கள் ஒரு கட்டத்தில் தூக்கி போட்டுவிட்டு இறைவழிக்கு சென்று விடுவார்கள். அதற்கு குருவோடு சனியும் கேதுவும் துணை புரிய வேண்டும். ஜோதிட சாஸ்திரத்தில் பெரும்பாலான கிரக பார்வையால் தோஷங்களை தான் செய்யும். குருவை தவிர எந்த கிரகங்களும் தோஷ நிவர்த்தி செய்யும் ஆற்றல் இல்லை. எனவேதான் ஜாதக தோஷத்தை சொல்லும் பொழுது குருவினுடைய பார்வை இருந்தால் தோஷ நிவர்த்தியை காட்டுவதாகவும் குறைந்தபட்ச பரிகாரத்திற்கு கட்டுப்பட்ட தோஷமாகவும் சொல்வார்கள். இந்த சக்தி வேறு கிரகங்களுக்கு கிடையாது. தோஷ அளவை குறைப்பதும் பரிகாரம் பலிக்குமா என்று பார்ப்பதும் குருவினுடைய பார்வை அளவையும் விசேஷத்தையும் பொறுத்தது. வளர்பிறை சந்திரன், பாவிகள் சம்பந்தமில்லாத புதன், சுக்கிரன் போன்றோர் பார்வையோடு கலந்த குருவினுடைய பார்வைக்கு வீரியம் அதிகம். சனியின் பார்வை, ராகு கேதுக்களின் ஆதிக்கம், அஸ்தங்க தோஷம், பகை, நீச்சம் போன்ற பலவீனங்கள் இருக்கும் போது பார்வையின் சுபத்தன்மை குறையும். ஆனால் ஒன்று, குருவினுடைய பார்வை பலனளிக்காமல் போகுமே தவிர தீமையை செய்து விடாது. மற்ற கிரகங்களும் குருவினுடைய பார்வைக்கும் உள்ள வித்தியாசம் இது. எனவேதான் ஜோதிட சாஸ்திரத்தில் அவரை பூரண சுபகிரகமாக சொல்கிறார். அப்படிப்பட்ட குரு பகவான் தற்போது மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக துலாம் ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு குரு வருகிறாருங்க. பத்தில் குரு வந்தால் பதவி மாற்றம் உருவாகும் என்பது நியதி. அதற்காக நீங்கள் பயப்பட வேண்டியதில்லைங்க. உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு, சகாயஸ்தான அதிபதியானவர் உச்சம் பெறும்போது எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். மதிப்பும் மரியாதையும் உயருங்க. ஆனால் நீங்கள் எதிர்மறை சிந்தனைகளை தவிர்த்து எப்போதும் நேர்மறை சிந்தனையை வளர்த்து கொள்வது நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய பார்வை பலத்தால் குடும்ப முன்னேற்றம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் சரளமாக அமையும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக நடைபெறாது சுப காரியங்கள் இப்போது படிப்படியாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு தாய் வழி ஆதரவு உண்டு. உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றம் வராவிட்டாலும் வந்த மாற்றம் நல்ல மாற்றமாகவே அமையும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. கூட்டு முயற்சியிலிருந்து விடுபட்டு தனித்து இயங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அந்த எண்ணம் ஈடேறக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. அது மட்டும் இல்லாம தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. இதன் காரணமாக குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த குருவினுடைய அதிசார உச்ச பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இத்தருணங்களுடைய தொடக்கத்தில் ராசிநாதன் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதே நேரம் விரயஸ்தானாதிபதி புதன் விரயஸ்தானத்திலேயே சஞ்சரிக்கிறாருங்க. எனவே வருமானம் என்பது திருப்திகரமாக இருந்தாலும் அதற்கு ஏற்றவாறு விரயங்களும் இருக்கதாங்க செய்து இந்த வீண் விரய செலவுகளை நீங்கள் குறைப்பதற்கு சுப விரயங்களை மேற்கொள்வது நல்லதுங்க. அதிக பயணங்களால் அலைச்சலும் மன அமைதி குறைவும் ஏற்படலாம். அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காத நேரம் இது. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியில் பதிவதால் காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதுவரை மனக்குழப்பம் அதிகரிக்கும். தன்னம்பிக்கையை தளர விட வேண்டாங்க. தொடர்ந்து உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் பகவான் பாக்கியஸ்தானம் மற்றும் விரயஸ்தானத்திற்கு அதிபதியான புதன் உங்களுடைய ராசிக்கு வரும்போது சில நல்ல சம்பவங்கள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. குறிப்பாக தொழில் முன்னேற்றம், உத்தியோகத்தில் உயர்வு, ஊதியம் நீங்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்குங்க. அடுத்தவர் நலன் கருதி எடுத்த முயற்சியில் ஆதாயம் போன்றவை படிப்படியாக நடைபெறக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். மாமன் மைத்துனர் வழி நடைபெறும் மங்கள நிகழ்வை முன்னின்று நடத்துவீங்க. வீடு கட்டுவது அல்லது வீடு வாங்குவது பற்றி சிந்தனை அதிகரிக்கும். தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்து இணையலாம். இடமாற்றம், ஊர் மாற்றம் நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் விதம் அமையுங்க. பிள்ளைகளுடைய வேலை அல்லது படிப்பு சம்பந்தமாக எடுத்த முயற்சி பலன் தரும் என்பதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டு. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் வலிமை இழக்கும் இந்த நேரம் எல்லா வகையிலும் கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டுங்க. மனக்லேசம் தரும் தகவல்கள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்குங்க. இந்த தருணங்கள்ல உடலில் ஆரோக்கிய தொல்லைகளும் மருத்துவ செலவுகளும் உண்டு. பெண்வழி பிரச்சனைகள் அலைமோதும். பிறருக்கு பண பொறுப்பு சொல்வதன் மூலம் பிரச்சனைகள் சந்திக்க நேரிடுங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய கெடுபிடிக்கு ஆளாக நேரிடும். உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைப்பது என்பது அரிதுங்க. அதனால் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. துலாம் ராசனையர்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசி சஞ்சரிக்கும் சனி பகவான் இக்காலகட்டம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நான்கு ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. சுகஸ்தான் அதிபதியானவர் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்லங்க. அது மட்டும் இல்லாம குடும்பத்தில் ஒருவர் மாற்றி ஒருவருக்கு உடல் நலன்ல தொல்லைகளும் மருத்துவ செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பிள்ளைகள் வழி மனக்கவலையும் விரயங்களும் ஏற்படுங்க. பூர்வீக சொத்துக்களை பிரித்துக் கொள்வதில் இருந்த பிரச்சனைகள் அதிகரிக்க இருக்கு. இது போன்ற நேரங்களில் சனிக்கிழமை விரதமும் சனீஸ்வர வழிபாடு நன்மையை தரும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு திருப்தி தருங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க இருக்கு. கலைஞர்களுக்கு புகழ் கூடுங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவனம் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. பெண்களுக்கு பிள்ளைகளால் விரயம் உண்டு. அதே போல் இக்காலகட்டங்களுடைய முற்பகுதியில மகிழ்ச்சியான பல தகவல்கள் உங்களிடம் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த தருணங்களை என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டாலும் உங்களுக்கு எளிதில் வெற்றி கிடைக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. துலாம் ராசனையர்களுக்கு குரு பகவானுடைய இந்த அதிசார உச்ச பெயர்ச்சியின் காரணமாக கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது.